பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்களுக்கு இனிய மாலை வணக்கம் காட்சியாவின் மூன்றாம் ஆண்டு பதவியேற்பு விழா மிக சிறப்பாக நடைபெற உள்ளது காட்சியா பொறியாளர்களின் சங்கம் கோவை மாவட்ட கட்டுமான பொறியாளர் சங்கத்திற்கு உள்ள இட இடர்பாடுகளை கடைய இந்த சங்கம் ஆரம்பிக்கட்டு மூன்றாண்டுகள் ஆகி மூன்றாம் ஆண்டு பதவியேற்பு மிக சிறப்பாக நடைபெற உள்ளது இந்த கூட்டத்திற்கு கோவை மாவட்டத்தில் உள்ள சங்க மற்ற சங்கங்களின் தலைவர்கள் நிர்வாகிகள் வந்துள்ளனர் மேலும் இந்த சங்கம் கோவை மாவட்டத்தில் பொறியாளர்கள் நலனுக்காக பல திட்டங்களை மருத்துவ காப்பீடு விபத்து காப்பீடு பொறியாளர் குடும்பத்திற்கு மருத்துவ இன்சூரன்ஸ் மற்றும் தொழிலாளர்கள் நலனுக்காக பல செயல்களை செய்து கொண்டு இருக்கிறது மேலும் பொறியாளர் சங்க உறுப்பினர்களுக்கு டெக்னிக்கல் ஃபேக்டரி விசிட் மற்றும் கலந்தாய்வுக் கூட்டங்களை சிறப்பாக நடத்தி கொண்டு வருகிறது சோசியல் க சோசியல் இயற்கை பாதுகாக்கும் வண்ணம் குளங்களை தூர்வாடுதல் மரணனு விழா மற்றும் இரத்த தான முகம் போன்றவற்றை மிக சிறப்பாக செய்து கொண்டு வருகிறது டூர் கமிட்டி சார்பாக உறுப்பினர்களுக்கு உள்நாடு மற்றும் வெளிநாடு டூர்களை ஏற்பாடு செய்து மிக சிறப்பாக செய்து கொண்டு வருகிறோம் காட்சியா மூன்றாம் ஆண்டு இந்த ஆண்டுகளாகி இந்த சங்கம் சிறப்பாக செயல்பாடு கொண்டுள்ளது மேலும் கோவை மாவட்டத்தில் உள்ள மற்ற சங்கங்கள் பாராட்டும் வகையில் நம் சங்கம் வளர்ச்சி கண்டுள்ளது இதற்கு பெரிய உதாரணம் இந்த ஆண்டு மிக சிறப்பாக எஸ்கான் என்ற கட்டுமானத்துறை கண்காட்சியை நமது கொடிசை இ ஹாலில் நடத்த உள்ளோம் சர்வதேச தரத்துடன் நவீன தொழில்நுட்பம் நவீன பொருட்களுடன் மிக சிறப்பாக இந்த ஆண்டு நடைபெற உள்ளது அதற்கு கோவை மாவட்டத்தில் உள்ள மற்ற சங்கங்களும் ஆதரவு தந்து மிக சிறப்பாக நடைபெற ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது குறிப்பாக கட்டுமானப் பொருட்களின் விலையேற்றம் மற்றும் அதிகப்படியான சிமெண்ட் வளையாற்றத்தை கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடத்தப்பட்டு முதலமைச்சர் தனிக்குழுவிடம் மனு அளிக்கப்பட்டது மேலும் கோவை மாவட்டத்தில் உள்ள எல்பிஏ கார்பரேஷன் அப்ரூவல்களை இடர்பாடுகளை கலைந்து மிக சிறப்பாக எளிய முறையிலும் மிக குறுகிய காலத்தில் அப்ரூவல் தர கேட்டுக்கொள்கிறோம் மேலும் அரசின் மேம்பாடு திட்டங்களுக்கு பொறியாளர்களை கலந்து ஆலோசித்து முடிவெடுக்க வேண்டும் என்பதையும் கேட்டுக்கொள்கிறோம் மேலும் கம்பி வலை ஏற்றத்தை கட்டுப்படுத்தி பொறியாளர் நலனுக்காக சிறந்த ஒரு விலை நிர்ணயம் செய்து ஒரு குழு அமைத்து தர வேண்டும் என்பதையும் கேட்டுக்கொள்கிறோம் இன்ஜினியர்ஸ் பில் இன்ஜினியர்ஸ் பில்லை அப்ரூவ் செய்து பொறியாளர் நலனுக்காக ஒரு கவுன்சில் அமைத்து தர வேண்டும் என்பதையும் கேட்டுக்கொள்கிறோம் மேலும் பல கால பல காலமாக உள்ள நிலுவைத் திட்டங்கள் மேம்பாலங்கள் விமான நிலைய விரிவாக்கங்கள் அவுட்டர் ரிங் ரோடு போன்றவற்றை தந்து எளிதாக கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு விரைவில் கட்டி த செய்து தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம் சுமார் கோயம்புத்தூர் மாவட்ட கட்டுமான பொறியாளர் சங்கத்தில் சுமார் நூற்றி ஐந்து உறுப்பினர்கள் மிக சிறப்பான எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுற உறுப்பினர்கள் நூற்றி பேர் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ப்ரொஃபஷனாக ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க குவாலிஃபைடுங்க ஒரு கோர் கமிட்டி வச்சு தான் இந்த உறுப்பினர் நாங்கள் எடுக்கிறோம் எல்லாருமே வந்து நல்லா வந்து குவாலிஃபைடு என்ஜினியர்ஸுங்க சார் இப்போ லாஸ்ட் டைம் வந்து கட்டுமான பொருட்களை விளையாடுறதுக்கு வந்து ரெண்டு பக்கம் மனு கொடுத்தோம் அதுக்கு அவங்க ரிப்ளை கொடுத்துருக்காங்க இந்த மாதிரி ரிப்ளை வந்திருக்கு நான் உங்களுக்கு வந்து நடவடிக்கை எடுக்கலன்னு கொடுத்துருக்காங்க விளையாட்டுக்கான மனு கொடுத்துருக்கோம் விளையாட்டத்தை கட்டுப்படுத்தி ஒரு குழு அமைச்சு அந்த விலையை நிர்ணயம் செய்து கொடுக்கணும்னு நம்ம கேட்டுக்கிறோம் நம்ம சொல்லி தரணும் சொல்லுங்கள் இரகுலர் ரேட் வேரியேஷனுங்க ஒரு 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 வாரத்துக்கு ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு ரேட் இருக்குது அந்த ரேட்டை வந்து ஒரே நிர்ணயம் பண்ணி ஒரு ஒரு பீரியடுக்கு ஒரு குறுகிய காலத்துக்கு ஒரு பீரியடுக்கு ஒரு ஃபிக்ஸ்ட் ரேட்டாக பண்ணி கொடுத்தா நல்லா இருக்கும் நாங்கள் கேட்டுக்கிறோம் நம்ம கண்டிப்பாங்க இப்போ ஏன்னா நாங்கள் கொடுக்குற கொட்டேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரேட்டில் கொடுக்குறோம் அது வந்து அதிகப்படியான ரேட்டில் வேரியேஷன் ஆயிருது அதனால கிளைண்ட்டுகளுக்கும் ப்ராப்ளம் எங்களுக்கும் ப்ராப்ளம் தொழிலாளருக்கும் பெரிய ப்ராப்ளம் இதனால் வேலை இழப்பும் ஏற்படுது தொழிலாளருக்கு வேலை இழப்பும் ஏற்படுது சிமெண்ட்டோட ப்ரைஸும் ஸ்டீலோட பிரைஸும் இரகுலராக போயிட்டு இருக்குங்க ஒரு பேஸ்ட் வந்து க்ரஷரு ஜல்லியாக அதே தான் ஒரு மாதத்துக்கு ஒரு ரேட்டாக இருக்குது ஒரு டிஸ்டன்ஸுக்கு ஒரு ரேட்டாக இருக்குது இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடர்பாட்டில் அரசு வந்து ஒரு தலை நீக்கிட்டு ஒரு சரியான ஒரு நிர்ணயம் பண்ணி கொடுத்தா எல்லாத்துக்கும் உபயோகமாக இருக்கும் என்ன சார் அது விலை நிர்ணயங்கிறது என்னென்னா ஒரு காலத்துக்கு இந்த ரேட்டு அப்படின்னு வச்சுட்டாங்கன்னா எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா மாசத்தில் ஒரு நாள் முதல் வாரத்தில் வந்து ஒரு ரேட்டும் கடைசி வாரத்தில் இன்னொரு ரேட்டு இருக்குது இதனால் எங்களால் சரியான வேலையை நம்ம குவாலிட்டியான ரேட்டாகவும் கொடுக்க முடியல ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரே பொருள் ஒரு நிர்ணயம் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு வச்சுட்டாங்கன்னா எல்லாத்துக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க ஒரு ஒரு கான்ட்ராக்டர் இருக்காங்க சார் கார்ப்பரேஷன் கான்ட்ராக்டர் இருக்கிறாங்க அவங்களும் எடுத்து வேலைகள் செய்கிறாங்க அது போக பிரைவேட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கோயம்புத்தூர் ரொம்ப வளர்ந்துட்டே இருக்குது பெரிய மல்டி ஸ்டோரி பில்டிங்ஸ் ஸ்டீல் பில்டிங்ஸ் எல்லாமே நம்ம நம்ம அசோசியன் வந்து பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க சார்